என்னங்க வாங்க.
என்ன அம்மா?
என்னங்க பொண்ணுங்களை எங்க போனாலும் ஆத்துக்கு போனாலும் சீக்கிரம் வந்துட்டாங்களா இல்லையா?
ஆ ஒண்ணுங்க வந்து நான் குளிச்சுட்டு வந்துக்கிறேன் பாருங்க.
ஒரு பதட்டமாகுது.
ஆமா
பொண்ணுங்களை ஜாக்கிரதையா வச்சிருக்கணும்.
டேய் பொண்ணு,
ஆண்டா சொல்லுங்க ஆண்டா.
என்னன்னு கூப்பிட்ட?
ஆண்டா
அந்தாண்ட போட, அந்தாண்ட போட, அந்தாண்ட போட.
டேய், உடம்புல சட்டை போடலாமா?
போடக்கூடாதுங்க, போடக்கூடாது.
போடலாமா? கழட்டு கழட்டு. என்னை பார்த்தா கையத்தி வாய் வத்தி எனக்கு பயந்து.
ம் வாய் ஓட்டி. ஆ அப்பா உட்காருங்கப்பா.
என்ன அம்மா?
அப்பா உக்காருங்க, அம்மா உக்காருங்கம்மா.
இருக்கட்டும் இருக்கட்டுமா.
என்னங்க என்ன நம்ம பேசிக்கிறோம், நம்மள ஒரு பொம்மை மாரி நினைச்சுக்கினாலும் உங்களுக்கு தேவைங்க.
சரி, பொன்னன் மணி வீடு தானே இது?
ஆ ஆமா.
மாறி ஏதாவது வந்துட்டோமா?
ஏய் ஏய் கணக்கே, நம்மள மூளைகளை குழம்பு போச்சா என்ன? வேற எதனா பொண்ணு போய் கையை பிடிச்சி இழுத்துட்டு உத வாங்கிட்டு வந்துக்கிறியா?
இல்லடா பையா, நான் அந்த வீட்டுக்கு தாங்க போனேன்.
ஆ அந்த வீட்டுக்கு போன
ஏன்டா வேலைக்கு வரலன்னு கேட்டேன்.
ஏன்டா வேலைக்கு வரலன்னு கேட்டேன்.
ஒரு வாரத்தம் தான், அதுக்குள்ள எனக்கு ஒன்பது வாரம்.
அதான் கேட்டேன். அம்மா நீ நீ ஓரம் நீ நீ ஓரம் போட பார்த்துக்கலாம்.
சரி,
நீ போ. அம்மா இன்னைக்கு சேமியா பண்ணிடுற அவளுங்களை.
ஏய், ரெண்டு பொண்ணுங்கிறாடா.
ரெண்டு பொண்ணுங்கிறாளுங்க.
ஆமா
அப்படியா? உன்னை அடிச்சது யாரு?
எங்க
ஆமா, அந்த பொண்ணுக்கு தான் அதிகமா செல்வோம்.
அப்படியா?
அது பாரு.
சரி விடு. டேய் பொண்ணா, பொண்ணா, ஏன் வேலைக்கு வரல?
அந்த அந்த நீங்க கொடுக்குற பணம் எங்களுக்கு பத்தலை.
சரி.
நான் காசு நெல்லும் காப்படி நெல்லு காக்கா பணம் காக்காடி பணம் பத்தலைங்க.
ஆ ஆ கால் வயிறு கஞ்சி பத்தலை, அதனால வேலைக்கு வரல.
ஆமா பத்தலை. வேலைக்கு யாருமே வரமாட்டேன்ட்டாங்க.
ஆமா, இது யாரு?
நாங்களும் வரல. என் பொண்ணுங்க
டேய் மடையா.
வெளிநாடு போய் பொட்டை படிப்பு ஃபர்ஸ்ட் வந்துக்கிறாங்க.
ஆ
படிப்பா
பொட்டை படிப்பு. அதனால நீ அப்பா நீ வேலைக்கு போக தேவையில்ல, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்ட்டாலும் என் பொண்ணுங்க.
ம் அப்படியா?
ஆமா.
சரி, ஊர் மக்கள் வேலைக்கு வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, நீங்கள் இரண்டு, உங்கள் மகள்கள் இரண்டு, நான்கு பேர் வேலைக்கு வந்திருக்கலாம்ல.
ஆ ஆ ஆமா. என் பொண்ணுங்க போவேணான்ட்டாங்க. நான் பார்த்துக்கிறேன் குடும்பத்தை.
சரி, நான் கொடுக்கின்ற கூலி உங்களுக்கு பத்துதோ இல்லையோ அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது.
ம் கவலை கிடையாது.
வாழையடி வாழையாக வம்ச வம்சமாக என்னுடைய கணக்கு வழக்குகளை பார்ப்பது என்னுடைய கணக்கு பிள்ளை, என்னுடைய குடும்பம்.
ஆ ஆ
பாரு
என் கணக்கின் மீது கை வைத்தவன் இவன்.
யாரு யாரு உங்க அம்மால சீவிடுவோம்.
மரியாதையாக சொல். ஆமா.
யாரு யாரு கலங்க, நீ ஒண்ணும் பயப்படாத. சப்பி எடுத்துருவோம். பணம் ஓட்ட சப்பி எடுத்து போய் சப்பி எடுத்துன்னு காட்டு.
நீ சம்பளத்துல பெரிய ஆள் தான்டா.
டேய், என் நேரமும் அதே ஞாபகமா இருந்தா தான் வரும்.
என்ன ஐயாவே ஐயாவை எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சுன்னா நான் விட மாட்டேன். அம்மாவை நம்மளை சேமியா பார்த்தவங்களும் சேமியா பார்த்தாங்களா சேம் பார்த்தாங்களா?
டேய், கணக்கு உன் மீது கை வைத்தவன் யாருன்னு சொல்லு.
யாரும் இல்லை, யாரும் இல்லை.
ஏய் கணக்கு
அரண்மனையில வந்தா அடிச்சுட்டாங்கன்னு சொல்ற, இங்க வந்தா யாரும் அடிக்கலன்னு சொல்ற, என்னடா உனக்கு நடந்தது?
இல்லன்ற
எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். அருகில் இருப்பது யார்? இந்த ஜமீன். ஜமீன் இருக்கும்போது எதற்காக கவலை? உன்னை யார் அடித்தார்கள் சொல் மரியாதையாக.
நீ மாட்டிக்கின
யாரும் இல்லை, யாரும் இல்லை. வாங்கின உத தாங்க முடியல.
கணக்கு கணக்கு உங்க அம்மாவுக்கு நான் புள்ள கொடுக்குறேன், நீ ஒண்ணும் பயப்படாத.
ஏய் ஏய், இங்க வா.
யாரு? அவளை பாரு, அவளை பாரு, அவளை பாரு, இல்ல அவளை பாரு.
இல்லை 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 இல்லை.
இல்ல ஏய்
டேய், உனக்கு என்ன பைத்தியம் முடித்து விடுதா? அரண்மனையில வந்து அடித்தார்கள் என்று சொல்கிறார்கள், இங்கு வந்து அடிக்கவில்லை என்று சொல்கின்றார். யார் எது சொன்னாலும் கவலை இல்லை, நான் இருக்கிறேன். மரியாதையாக சொல், உன்னை அடித்தது யார்? யார் கை கட்டா? கை கட்டா.
அந்த பையன் இரு.
இல்லை.
ஓகராளுங்க பாரு, ஓகராளுங்க பாரு, ஓகராளுங்க பாரு, ஓகராளுங்க பாரு, ஓகராளுங்க பாரு, ஓகராளுங்க பாரு, ஓகராளுங்க பாரு.
அட கம்யூனிட்டி கலப்ப நல்ல வார்த்தையை வாயில வராதா?
என்ன என்ன ஏன் என்ன ஓகராளுங்க பாரு.
என்ன சொன்னப்போ?
என்ன தப்பா சொல்லிட்டாங்க?
ஏய், இதோ இருக்கிறார்கள், அதோ இருக்கிறார்கள்.
எங்க இதோ இருக்கிறாருங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அங்க இருக்கிறாங்கன்னா அங்க இருக்கிறாங்கன்னு சொல்லலாம், இங்க இருக்கிறாங்கன்னா இங்க இருக்கிறாங்கன்னு சொல்லலாம், அங்க இருக்கிறாங்கன்னா அங்க இருக்கிறாங்கன்னு சொல்லலாம்.
வேற எப்படி சொல்லணும்? ஆ ஆ சரி.
ஓகுறாளுங்கன்னா ஓகுறாளுங்கன்னா சொல்லலாம். ஆமா, அதான் பயமொழி. பயமொழியை கை கைப்பற்ற விட மாட்டேன். உன் அம்மால அவளுங்க சூத்த கீச்சு நிக்கு.
டேய்
தாலியாத்த பையன் கூடியாக்குறானே, தாலியாத்த பையன் கூடியாக்குறானே.
யாரு இன்னும் இருக்கிறாங்க?
டேய், இவ்வளவு தூரம் எனக்காக ஒரு முள் முள் முளைக்கிறது என்றால் விடலாமா அவர்களை?
ஆ ஆமாங்க. ஆ விடக்கூடாது.
முளைக்கும் போது எதுல கிள்ளணும்?
மொழியில கிளி எறியணும்.
எதுல கிள்ளணும்? எதுல கிள்ளணும்? எதுல கிள்ளணும்?
அது எங்கடா கிளி எறியணும்?
இங்க வா.
மொளைக்கும் போதே கிளி எறியணுமே.
முளைக்கும் போது எங்க கிள்ளணும்? மரியாதை சொல்லு, சொல்லு.
ஆ மலைக்கும் போது தம்பி உண்மைதான் உனக்கு தெரியும்.
எப்படியா பையா தெரியாத என்ன சொல்றேன்?
பையன் கேக்குறான் எங்க கிள்ளணும்?
எங்க கிள்ளணும் தெரியுமா? நீ சொன்னிய அது கிடையாது.
ஆ
முனையிலே கிள்ளி எறிய வேண்டும்.
ஐயோ டங்குல சிரிப்பாயிடுது.
எங்க தங்களை சிரிப்பாங்க? எனக்கு எதிராக இந்த மக்கள் கூட்டம், ஒரு மக்கள் புரட்சி உருவாகிறது என்றால் இந்த பரதேசி நாய்களுக்கு, இந்த அடிமைப்பட்ட நாய்களுக்கு, இந்த அடிமைப்பட்ட நாய்களுக்கு நான் கொடுக்கின்ற கூடு கால்னா காசு, கால்படி நெற்பயிறு, கால் பயிறு கஞ்சி.
உருவாகலாமா என்றால் விடலாமா? ம் நாய்களுக்கு ஆ காசு, நெற்பயிறு, கஞ்சி, ஆ தண்ணியா ஊத்தும் போதே தண்ணியா ஊத்தும் போதே
இந்த அடித்தட்டு நாய்களுக்கு இது பத்தவில்லை என்றால் ஏண்டா கொழுப்பு நெண்டுதுன்னு சொன்ன வயசு தாண்டா கூழ கூட கூழ கூட நீராகாரமா ஊத்துறது.
ஆ நின்றுது. தண்ணியா ஊத்தும் போதே மாத்திரம் நின்றுதுன்னா ஊத்துறது.
இவளுக்கு இவ்வளவு ஆணவம் இருக்கிறது என்றால் யார் அப்பா வீட்டு சொத்துல வேலை செஞ்சு அவங்க இரண்டு மகள்களை படிக்க வைத்திருக்கிறார்கள்.
ஆ ம் ஆமாங்க. ஆ விடக்கூடாதுங்க.
விடலாமா அவர்களை? ஓ தடுத்து வா.
நான் போறேன், நான் போறேன், கொடு.
போயிடும்.
அவங்க சூத்த கீச்சு.
ஒவ்வொரு அடியும் இடி போல கேட்க வேண்டும்.
நீ கேக்குதா கேக்குதான்னு மட்டும் பாத்துனுரு.
ஒவ்வொரு அடியும் இடி போல கேட்கணும்.
கபார் கபார்னு விழும் பாரு ஆளுங்க.
டேய், இவ்வளவு நாளா நீ எப்படியோ இருந்துட்ட, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது.
ஐயோ அம்மான்னு வாளுங்க. ஆ இவ்வளவு நாளா நான் பொட்டையா கூட இருந்துட்டேன்னு நீ
என்னிலிருந்து நீ ஆண்மகனா இருக்கணும்.
ஏன்
இவ்வளவு நாளா நீ எப்படி இருந்த அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
ஆ
என்னிலிருந்து சுத்த ஆண்மகனா இருக்கணும்.
விடவே மாட்டேனே, விடவே மாட்டேன், விடவே மாட்டேன்.
போ.
எங்க
ஏய் ஏவனாவா? ஐய் அஜய்.
போச்சா?
ஏய்.
இந்த பொட்டை.